ஜனாதிபதி திரௌபதி முர்மு பயணித்த ஹெலிகாப்டர் மோசமான வானிலையால் பத்தனம்திட்டாவில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. ஜனாதிபதி இறங்கிச் சென்றதும் ஹெலிகாப்டரின் சக்கரங்கள் புதிதாக அமைக்கப்பட்ட கான்கிரீட் ஹெலிபேடில் சிக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு சாமி தரிசனம் செய்தார். இருமுடி கட்டி பதினெட்டாம் படி ஏறி ஐயப்பனை தரிசித்தார். கோயில் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. திரௌபதி முர்முவுடன் அவரது காவலர்களும் இருமுடி கட்டி பதினெட்டாம் படி ஏறினர். தஞ்சை மாவட்டம் காட்டூர் மூர்த்தி அம்பாள்புரம் நெல் கொள்முதல் நிலையங்களை அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி ஆய்வு செய்தார். பின்னர் விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். நாள் ஒன்றுக்கு இரண்டாயிரம் மூட்டை நெல் கொள்முதல் செய்யப்படுவதாக சட்டசபையில் அமைச்சர் சக்கரபாணி கூறினார். ஆனால் தொள்ளாயிரம் மூட்டைகள் மட்டுமே கொள்முதல் செய்யப்படுகிறது என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்தார். முருகனின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி விழா துவங்கியது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர்.